ஹரி ஓம். நன்றாக இரு, குரு வாழ்க, குருவே துணை. ஸ்தம்பனம் மாந்திரீகத்தில் இது ஒரு செயல். ஸ்தம்பனம் என்னன்னா வேகமாக இயக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை நிறுத்தத்துக்கு பேர் தான் ஸ்தம்பனம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபேன் சுற்றுதுன்னு வைங்க. அந்த ஃபேனை நிறுத்தினா அதுக்கு பேர் ஸ்தம்பனம். சுத்தாமல் இருந்தால் அதே சுத்தாமல் இருக்க செய்வதுக்கு பேர் ஸ்தம்பனம். இதே தான் மனிதர்கள் மேலேயும் பிரயோகம் செய்வாங்க. உதாரணமாக இப்போ யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட சண்டைக்கு வரான், மல்லுக்கு வரான், எப்போ பார்த்தாலும் உங்ககிட்ட வம்பு இழுக்கிறான், இப்படி செய்கிறான்னு வைங்க. அந்த ஸ்தம்பன மந்திரத்தை பிரயோகனம் பண்ணி அவனை ஸ்தம்பிக்க வைக்கலாம், உங்ககிட்ட வராத அளவுக்கு. அதாவது அடிக்கடி உங்ககிட்ட சண்டை போட வந்துனே இருக்கிறான், அந்த செயலை நிறுத்தத்துக்கு பேர் தான் ஸ்தம்பனம். என் கூட என்கிட்ட அவன் சண்டைக்கு வரக்கூடாது, என்னை எதிர்க்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி அது நிறுத்தத்துக்கு பேர் தான் ஸ்தம்பனம். ஸ்தம்பனம் மாந்திரிகத்தில். இது வந்து தாந்திரிக முறையில் எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். தாந்திரிக முறையில்னா ஒரு எலுமிச்சங்கனியை நீங்கள் எடுத்துக்கணும். எலுமிச்சங்கனியை எடுத்துக்கின்னு உள்ளங்கையில் மடக்கி வச்சுக்கின்னு ஒரு உக்கிரமான தெய்வமாக காளி கோயிலுக்கு போகிறோம். காளி கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும். காளி கோயிலுக்கு போயிட்டு உள்ளங்கையில் அந்த கனியை மூடிக்கின்னு வடக்கு முகம் அல்லது கிழக்கு முகம் உட்கார்ற மாதிரி தான் இருக்கணும். நீங்கள் ஒன்று வடக்கு முகம் பார்த்து உட்காரணும், இல்லை கிழக்கு முகம் பார்த்து உட்கார்ந்து அந்த அம்மாவை வந்து உட்காரத்துக்கு முன்னே 3 முறை வலம் வந்துட்டு தான் உட்காரணும். அப்படியே போய் உட்காந்துடக்கூடாது. ஒரு 3 முறை எதிர்க்க சூளம் இருக்கும், சூளத்தை சுற்றின மாதிரி தான் சேர்த்து சுற்றின மாதிரி தான் வரணும். சுற்றி 3 முறை சுற்றி வந்து வடக்கு முகம் அல்லது கிழக்கு முகமாக உட்காந்து அன்னையினுடைய நாமத்தை சொல்லணும். இங்கே என்ன துர்க்கை கோயிலுக்கு போனாலும் சரி, காளி கோயிலுக்கு போனாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, புதுஷ்டமான கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த அம்மாவை நினச்சி ஒரு நிமிஷம் தியானிச்சிடணும். தியானிச்சுட்டு உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ, உங்களை யார் வந்து அடிக்கடிக்கு தொல்லை கொடுக்குறாங்களோ, உங்ககிட்ட சண்டைக்கு வராங்களோ, அவங்களோட முகத்தை அவங்க கண்ணை மூடி அவங்களோட உருவத்தை கண் புருவத்து மையத்தில் நிறுத்தணும். கொஞ்ச நேரம் நிறுத்தி இது போல் அவனுடைய பேரை சொல்லி அவன் ஊர், அவன் பேர், அவன் தாயின் பேர், முக்கியமாக அவன் தாயின் பேர் சொல்லணும். அப்படி சொல்லி அவட இந்த நபர் வந்து என்கிட்ட வந்து எனக்கு வந்து சண்டைக்கு வரான், என்கிட்ட மல்லுக்கு வரான், என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்றான், இவன் என்கிட்ட சண்டைக்கு வரக்கூடாது தாயே, இவனை தடுத்து நிறுத்து, இனிமேல் என்கிட்ட இவனை சண்டைக்கே வரக்கூடாது, இவனை தடுத்து நிறுத்து தாயே, நீ தான் நிறுத்தணும்னு சொல்லிவிட்டு அப்படியே அந்த சொன்ன அந்த வார்த்தைகளை உள்வாங்கி கண்களை மூடி கண் புருவ மையத்தில் அன்னையின் முகத்தை தியானிக்க வேண்டும். அன்னையின் முகத்தை ஒருமுகப்படுத்தி நிறுத்த வேண்டும். அப்படியே நிறுத்தி அன்னையின் திருநாமம் காளி கோயில்னா காளி, ஓம் காளியே நமோ நமக, இதுதான் மந்திரம். அதை சொல்லி 108 1008 எவ்வளோ நேரம் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு மந்திரம். இதை சொல்லி முடித்து அந்த கோயிலில் பின்புறம் போய் சூலத்துக்கு கீழே இதை புதைச்சிடணும். புதைச்சிட்டோட மட்டும் இல்லை, ஒரு சூடம் ஏற்றி ஒரு எலுமிச்சங்கனியை அரிஞ்சு சிகப்பு வச்சு புழிஞ்சு விட்டுட்டு தான் வரணும். ஞாபகமாக புழிஞ்சு எலுமிச்சம்பழம் அறுத்து சிகப்பு வச்சு புழிஞ்சு விடாமல் நீங்கள் வரக்கூடாது. அது புழிஞ்சு விட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடணும். வீட்டுக்கு வந்தீங்கன்னா இதேமாரி வந்து அடிக்கடி தொடர்ந்து செஞ்சுக்கினே வந்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து உங்களுடைய எதிரி உங்கள் பக்கம் நீங்கள் இருக்கிற பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டான். உங்களை அடியோடு மறந்துடுவான், அப்போ நின்றுடுவான். இதுதான் ஸ்தம்பனம். நான் சொல்கிறது வந்து இது தாந்திரிக வழிமுறை. இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள், நல்லது தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எத்தனையோ பேர் எதிரிகளால் பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்க. அதனால் இதை பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.